வணக்கம் நண்பர்களே, DTH Tamil YouTube சேனல் தங்களை அன்போடு வரவேற்கிறது. நான் உங்கள் DTH Tamizhan. இன்றைக்கான வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, புது கனெக்ஷன் ஒன்று டிடிஹெச்சில் நீங்கள் வாங்க போகிறீங்கன்னா இப்போ இருக்க நடைமுறையில் எந்த DTH வந்து நல்லா இருக்குது, எதில் வந்து என்னென்ன சேனல் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம DTH தமிழனுடைய ஆஃபர்ஸ் அப்புறம் டிஸ்கவுண்ட்டை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட ஃபோன் நம்பரு அப்புறம் வாட்ஸ்அப் சேனல் லிங்க் வச்சுருக்கேன். அதை கிளிக் பண்ணி உங்களுடைய கேள்விகள், சந்தேகங்கள், புது கனெக்ஷனுக்கான தகவல்கள் கேளுங்க நண்பர்களே, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கெட்டில் இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நெட்வொர்க் வந்து புழக்கத்தில் வந்து இருக்குது. அதில் வீடியோகான் அப்புறம் வந்து டிஷ் டிவி, அதாவது டி டூ ஹெச், இது வந்து இப்போது புது பேக்கேஜாக வந்து ஒரு பேக்கேஜ் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது வந்து இப்போ நடைமுறைக்கு வந்து சாத்தியம் இல்லாது, ஏன்னா அது ஆறு மாதம் முடிஞ்சதுக்கப்புறமே ரீசார்ஜ் பண்ணுற மாதிரி ஒரு ஸ்கீம் மாதிரி கொடுக்குறாங்க. அதனால் அந்த பேக்கேஜ் வந்து நான் விட்டுறேன். அதை விட்டுட்டு மூணு நெட்வொர்க் இருக்க மீதி நெட்வொர்க் என்னென்னு பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட்டு, டாடா பிளே, ஏர்டெல். இந்த மூணுத்தில் மட்டும்தான் நான் இருக்கிற புது கனெக்ஷனுக்கான சேனல் லிஸ்ட்டையும் அப்புறம் என்னென்ன சேனல் வருதுங்கிறதையும் சொல்ல போகிறேன். இந்த வீடியோ முழுசாக பார்த்தீங்கன்னா தான் இது என்னென்ன சேனல் வருது, என்னென்ன பேக்கேஜில் வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கு முழுசாக தெரியும். அதனால் நம்ம வீடியோ வந்து முழுசாக கடைசி வரைக்கும் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக புரியும். எடுத்த உடனே மார்க்கெட்டில் புழக்கத்தில் இருக்க அதிக பேர் விருப்பப்படுற ஒரு நெட்வொர்க் என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா சன் டைரக்ட் தான். கிராமப்புறங்கள்லாம் நிறைய பேர் வந்து இப்போ வரைக்கும் சன் டைரக்ட் தான் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அது எதனால் அந்த காரணம் வந்து பார்த்தீங்கன்னா எல்சிஎன் நம்பர், அதாவது சேனல் அழுத்தினோடனே இன்ஃபோ சேனல்லே தமிழ் சேனல் வரதால் மாற்றுறதுக்கு, சேனல் மாற்றுறதுக்கு வயசானவங்க பார்க்கறதுக்கு ரொம்ப வந்து சுலபமாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் நிறைய பேர் வந்து அந்த நெட்வொர்க் வச்சு தான் பார்த்துட்டு இருக்காங்க. அதில் புது பேக்கேஜாக நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு ஹெச்டி பிரைம் பேக் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு பேக்கேஜ் வந்து போட்டு கொடுப்பாங்க. நான் பக்கத்தில் வந்து அந்த பேக்கேஜ் வந்து கொடுக்குறேன் கொடுக்குறேன் நீங்கள் பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு வந்து புரியும். இதில் தமிழில் குறிப்பிட்டு சொல்லணும்னா உங்களுக்கு மூணு ஹெச்டி சேனல்ஸ் வந்து வரும். அதாவது Sun T V, K T V, Sun Music, இந்த மூணு சேனல் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஹெச்டியில் வரும். மீதி எதுவுமே தமிழில் வந்து ஹெச்டி வராது. நீங்கள் வேணும்னா ஆட் ஆன் பண்ணிக்கலாம். உதாரணத்துக்கு நீங்கள் விஜய் டிவி வேணுமா ஆட் ஆன் பண்ணிக்கலாம், ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ் வேணும்னா ஆட் ஆன் பண்ணிக்கலாம், இருக்குது. நீங்கள் வேணும்னா வந்து ஆட் ஆன் பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு பாலிமரு அப்புறம் ஜீ த்ரீ, ராஜ் குரூப்பு இந்த மூணு இது வந்து எப்பயுமே வந்து வராது. அதனால் வந்து இந்த இதில் வந்து வராது. அதனால் நீங்கள் வாங்குறப்ப கொஞ்சம் பார்த்து வாங்கிங்க. மற்றபடி இருக்கிற தமிழ் சேனல்லாம் எப்பயும் போல் பொதுவாக வந்து வந்துடும். அதுக்கப்புறம் இது வந்து எம்ஆர்பி ரேட்டு உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா வந்து வரும் இந்த பேக்கேஜோட இது வந்து. அதனால் இந்த சேனல் லிஸ்ட் வந்து தெளிவாக பார்த்துக்குங்க. இல்லை உங்களுக்கு இன்னும் மேற்கொண்டு தெரியணும்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு இன்னும் ஒரு இன்னும் கொஞ்சம் விளக்கமாக கூட சொல்கிறேன். அடுத்தது ரெண்டாவதாக பார்க்க போகிற பேக்கேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டாடா பிளேயோட இது.
டாடா பிளே வந்து ஹெச்டி சேனல்ஸ் வந்து பார்க்கணும் விருப்பப்படுறவங்க, அதாவது ஹெச்டி குவாலிட்டியில் பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க டாடா பிளே வந்து வாங்குவாங்க. டாடா பிளேயில் ரெண்டு விதமான பேக்கேஜ் இருக்குது. ஒன்று வேலிடிட்டியில் வர்றது, இன்னொன்று கேஷ்பேக்கில் வந்து வர்றது. வேலிடிட்டியில் வர்றதுன்னா நீங்கள் ஒரு அமௌண்ட்டு கொடுத்து ஒரு கனெக்ஷன் வாங்குறீங்கன்னா உங்களுக்கு ஆறு மாதம் வேலிடிட்டி வந்து சரியாக வந்துரும்னு சொல்லிட்டு கொடுப்பாங்க. அது ஒரு பேக்கேஜ் இருக்குது. இன்னொன்று கேஷ்பேக் பேக்கேஜ்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அது எப்படின்னா நீங்கள் மூவாயிரம் கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுக்குற பணம் அப்படியே வந்துடும். நீங்கள் என்ன பேக்கேஜில் பார்க்குறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி வந்து நாட்கள் குறையும், அதிகம் இருக்கும். அதனால் பார்த்து வாங்குற மாதிரி சொல்லுவாங்க முதல்ல வாங்குறப்பயே. இதில் ஒரே பேக்கேஜ் தான் இருக்குது. அது என்ன பேக்கேஜ்னு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தலைவா பேக்கேஜ்னு சொல்லிட்டு இது ஆறு மாதமாக நீங்கள் வாங்கினா உங்களுக்கு எம்ஆர்பி ரேட்டு படி பார்த்தா ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா வந்து வரும். இதோடைய சேனல் லிஸ்ட்டு நான் பக்கத்தில் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். சன் டைரக்டில் எப்படி மூணு ஹெச்டி சேனல் தான் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி இதுலேயும் அதான் கொடுக்குறாங்க. Sun T V, K T V, Sun music, அப்புறம் ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தமிழ். இது வந்து உங்களுக்கு வந்து ஹெச்டியில் வந்து வந்துடும். இதில் உங்களுக்கு மேற்கொண்டு ஹெச்டி சேனல்ஸ் இருக்குது, நீங்கள் வேணும்னா ஆட் ஆன் பண்ணி பார்த்துக்கலாம். அந்த ஒரு இது வந்து இதில் இருந்து இருக்குது. இதில் உங்களுக்கு ஃபேவரட் பண்ணுற ஆப்ஷனும் இருக்குது. இதில் எல்சிஎன் நம்பர் வந்து ஆயிரத்தி ஐநூறுலேருந்து வரும். அதனால் நீங்கள் சேனலை மாற்றி பார்க்குறது வயசானவங்க அதெல்லாம் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இதில் நீங்கள் ஃபேவரட் வந்து பண்ணி வந்து வச்சு பார்த்துக்கலாம். அந்த சிறப்பு அம்சம் வந்து இந்த டாடா பிளே பாக்ஸில் வந்து இருக்குது. இதில் மேற்கொண்டு என்னதுன்னா நீங்கள் சில பேர் வந்து அந்த மூவாயிரம் கேஷ்பேக் வந்து வாங்குவாங்க. அந்த கேஷ்பேக்கோட ஆஃபர் எப்படின்னா இதே பேக்கேஜ் இதே சேனல் லிஸ்ட்டு தான் எல்லாமே. அது ஆனால் உங்களுக்கு வேலிடிட்டியில் வராது. அதாவது உங்கள் ஆறு மாதம் நீங்கள் பழைய பேக்கேஜ் வாங்குறீங்க பார்த்தீங்களா, அதே மாதிரி வராது. உங்களுக்கு நீங்கள் கொடுக்குற பணத்தை அப்படியே டாப் அப் மாதிரி பண்ணுறாங்க அந்த இதில் உங்களோட ஐடியில். அப்படி பண்ணாங்கன்னா உங்களுக்கு தமிழ் தலைவா பேக்கேஜ் இரநூத்தி நாற்பத்தொம்பது ரூபா வந்து இப்போ இருக்குது. அந்த பேக்கேஜில் உங்களுக்கு வந்து லாக் பண்ணி விட்டுருவாங்க. அப்படி லாக் பண்ணாங்கன்னா நீங்கள் அதே பேக்கேஜ்லேயே சரியாக பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து சரியாக பன்னெண்டு மாதம் வந்து பார்க்க முடியும். நீங்கள் ஏதாவது சேனல் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த மூவாயிரம் ரூபாவில் தான் அமௌண்ட் வந்து குறையிற மாதிரி இருக்கும். அதனால் உங்களுக்கு மாத ரீசார்ஜ் இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து இரநூத்தி எழுபது ஆகலாம், முந்நூறு ஆகலாம், மேலே வந்து கூடி கூடும் போகலாம். அதனால் உங்களுக்கு வந்து நாட்கள் வந்து சீக்கிரமாக வந்து முறிஞ்சிடும். அதனால் இந்த பேக்கேஜ் வாங்குறவங்க கொஞ்சம் தெளிவாக பார்த்து வாங்கிக்கிங்க. எல்லா நெட்ஒர்க்லையுமே நீங்கள் வேணும்னா நிப்பாட்டி வைக்கிற ஒரு வசதி வந்து இருக்குது, இதுலேயும் வந்து பண்ணிக்கலாம். ஆனால் கஸ்டமர் கேருக்கு கால் பண்ணி மட்டும்தான் பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் வந்து இதை வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஹெச்டி சேனல்ஸ் வேணுங்கிற விருப்பம் வரவங்க, அப்புறம் நார்மல் இருந்தாலே போதும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக இது வாங்கிக்கலாம். ஹெச்டி சேனல் வேணுங்கிறவங்க ஆர்டர் பண்ணி பார்த்துக்கலாம். இல்லை நார்மலே போதுங்கிறவங்க இதில் எல்லா சேனல் நார்மலில் வந்துடும். அதில் வராத பாலிமரும் வந்துடும், ஜி த்ரீ வந்துடும், அப்புறம் ராஜ் குரூப்பும் வந்து வந்துடும். அதனால இதில் பார்த்து நீங்கள் வாங்கி வந்து வாங்கிக்கலாம். அது இல்லாமல் புது சேனல்ஸ்லாம் நிறையா வந்து டாடா பிளேயில் வந்து இப்போ வந்து ஆட் பண்ணிட்டு இருக்காங்க. அது ஒரு சிறப்பு அம்சமும் வந்து டாடா பிளேக்கு வந்து இருக்குது. சன் குரூப்பில் வராத சில சேனல்ஸும் இது வரும். நார்மலுக்கும் இது சரியாக இருக்கும், ஹெச்டி சேனல்ஸ் பார்க்குறதுக்கும் இது வந்து சரியாக இருக்கும். ஆனால் ஹெச்டி சேனல் நீங்கள் ஆட் பண்ணிக்கிங்க, அதுதான் உங்களுடைய வசதிக்கு எதுனா வேணால் ஆட் பண்ணி பார்த்துக்குங்க. அதான் ஒரு செய்தி.
அடுத்தது நம்ம மூணாவதாக வந்து பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெல்லு. ஏர்டெல்லில் இருக்க புது பேக்கேஜ் வந்து பேர் வந்து பார்த்தீங்கன்னா அல்டிமேட் தமிழ் ஹெச்டி பேக்கேஜ் சொல்லிட்டு சொல்கிறாங்க. இது உங்களுக்கு எம்ஆர்பி படி பார்த்தா ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பது ரூபா வந்து வருது. இதில் உங்களுக்கு தமிழில் வந்து ஒரு ஏழு சேனல் வந்து ஹெச்டி வருது. அதாவது Sun T V, K T V, Sun Music, Vijay T V, Colors Tamil, Star Sports Tamil, அப்புறம் விஜய் சூப்பர்னு சொல்லிட்டு வருது. மற்ற நெட்ஒர்க்கில் எல்லாம் எதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டி சேனல்ஸ் வந்து அவ்வளோ கொடுக்க மாட்டாங்க. இல்லை ஹெச்டி சேனல்ஸ் கொடுக்குறாங்க, அதுக்கேற்ற மாதிரி ரீசார்ஜ் அமௌண்ட்டு அதிகமாக இருக்குது, புது கனெக்ஷன் வாங்குற அமௌண்ட்டு வந்து அதிகமாக இருக்குது. அது அந்த ஹெச்டி சேனல்ஸால் தான் அதிகமாக வந்து பேக்கேஜ் வந்து கொடுக்குறாங்க. இதில் இதில் உங்களுக்கு நீங்கள் பழைய பாக்ஸ் வந்து வச்சு பார்த்து பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ண முடியாது. தற்போது நடைமுறையில் இருக்க ஒரு புது பாக்ஸ் வந்து வந்திருக்கு. அந்த பாக்ஸோட பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிடி ஜீரோ ஒன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்ஸோட பேர். அந்த பாக்ஸை பற்றி கூட நம்ம வீடியோ வந்து போட்டிருந்தோம், அது மேலே கொடுக்குறோம், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அந்த பாக்ஸ் வந்து நீங்கள் வாங்கினீங்கன்னா இந்த வர இது வந்து நீங்கள் ஃபேவரட் வந்து செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். மொத்தம் நாலு ஃபேவரட்டாக செலக்ட் பண்ணிக்கலாம். ஒரு பேக்கேஜில் ஒரு சாரி ஒரு இதில் பதினஞ்சு சேனல் பண்ணலாம். அதேமாதிரி நாலு இது பண்ணலாம். ஒரு அறுபது சேனல் வரைக்கும் நீங்கள் வந்து ஃபேவரட் சேனலை வந்து செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். ஆஃப் பண்ணி ஆன் பண்ணாலே எடுத்தோடனே தமிழ் சேனல் வர மாதிரி கூட அதில் வந்து செட் பண்ணிக்கலாம். அந்த மெனு ஆப்ஷன் எல்லாமே பழைய ஆப்ஷன் தான். அதாவது பழைய பாக்ஸோட ஆப்ஷனே திருப்பி வந்து கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸ் வந்து குவாலிட்டியும் நல்லா இருக்குது. நீங்கள் வீடியோ போட்டிருக்கேன், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து புரியும். இதில் மேற்கொண்டு சில பா பாலிமர், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராஜ் குரூப்பு, இது எல்லாமே ஜி த்ரீ எல்லாம் இதில் வந்து வந்துடுது. இந்த பேக்கேஜில் டாடா பிளேயில் வர மாதிரியே இதுலேயும் வந்து வருது. அதனால் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. ஏர்டெல் இருக்க ஒரு குறை என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த மைனஸ் பதினஞ்சு ரூபா. நீங்கள் ஆறு மாதத்துக்கு அப்புறம் ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ இல்லை மாதம் மாதம் ரீசார்ஜ் பண்ணுறீங்களோ, ஓடிட்டு இருக்கப்ப ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு முப்பது நாட்கள்ங்கிறது சரியாக வந்து ரெகுலராக வந்து ஓடிட்டு இருக்கும். ஓடிட்டு முடிஞ்சிட்ட பிறகு நீங்கள் ரீசார்ஜ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபா வந்து கட் பண்ணுவாங்க. அந்த பதினஞ்சு ரூபா தான் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்டெலோடைய ஒரு மிகப்பெரிய மைனஸு. மற்றபடி அது இல்லைன்னா ஏர்டெல் வந்து ஒர்த்தான ஒரு பேக்கேஜ் தான். நீங்கள் ஆறு மாதமாக பண்ணீங்கன்னா அந்த பதினஞ்சு ரூபாங்கிறது தெரியாது. மாதம் மாதம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து வந்து குறையா தெரியும். ஏன்னா சாதாரண மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாதம் மாதம் தான் பண்ணி பார்க்குறவங்க நிறைய பேர் வந்து D T H பயன்படுத்துகிறவங்க வந்து இருக்காங்க. அதில் கொஞ்சம் தான் வந்து ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து ரீசார்ஜ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதனால கொஞ்சம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த பேக்கேஜ் நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பாஸ் அண்ட் ப்ளே வந்து வச்சு பார்த்துக்கலாம். உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நான் ஊருக்கு போகிறேன், ஊருக்கு போயிட்டு வரேன், நான் வரதுக்கு வந்து ஒரு மாதமோ ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக வந்து பாஸ் பண்ணி பார்த்துக்கலாம். அதுக்கு நீங்கள் கஸ்டமர் கேர் கால் பண்ணி தான் பண்ண முடியும். அதுக்குன்னு ஒரு அமௌண்ட், குறிப்பிட்ட அமௌண்ட் இருக்குது. அந்த அமௌண்ட் வந்து சார்ஜ் பண்ணுவாங்க. அப்படி பண்ணாங்கன்னா நீங்கள் வந்து பாஸ் பண்ணி பண்ணிக்கலாம், பார்த்துக்கலாம். ஒரு டைம் பாஸ் பண்ணீங்கன்னா முப்பது நாளுக்கு அப்புறம் தான் உங்களால் வந்து ரீஆக்டிவேட் வந்து பண்ண முடியும். அதனால் கொஞ்சம் வந்து பார்த்து தெரிஞ்சுக்கிங்க. இந்த வீடியோ வந்து பார்த்துருப்பீங்க. இதில் உங்களுக்கு மேலும் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை அப்பயும் உங்களுக்கு தெரியலனா நம்ம நம்பர் வச்சிருக்கேன் கீழே, அதை கிளிக் பண்ணி உங்களோட கேள்விகள் சந்தேகம் கேளுங்க. நான் என்னன்னு சொல்லிட்டு சொல்கிறேன் உங்களுக்கு பதில்.
அப்புறம் நீங்கள் முன்னாடியே வந்து இந்த கனெக்ஷன் வச்சு பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அதோட குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்த்து வாங்குறவங்க வந்து தெரிஞ்சுக்குவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம DTH Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட வர பெல் ஐக்கன் வந்து கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற தகவல்கள் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிற நண்பர்களே, நன்றி.